சிவாய அஞ்செழுத்து
மக்களும் சகல வளமும் நலமும் பெற்று சீரும் சிறப்போடு வாழ எல்லாம் வல்ல மகாலிங்க பெருமானுடைய பாத கமலங்களை வணங்கி இந்த பதிவிலே அனுச நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கான வழிபாடு சூட்சுமங்களை பற்றி சொல்ல வருகின்றேன். வருடம் ஒரு முறை தங்களுடைய ஜென்ம நட்சத்திரமாகிய அனுச நட்சத்திர நாளிலே தேவாரத்திலே ராமநதீஸ்வரம் என்றும் தற்பொழுது திருக்கண்ணபுரம் என்று அழைக்கப்படுகின்ற அந்த திருமலை ஸ்தலத்திற்கு சென்று அங்கு அருள்பாலிக்கக்கூடிய ராமநாதேஸ்வர சுவாமிக்கும் சூளிகாம்பா தேவிக்கும் அர்ச்சனை ஆராதனைகளை செய்து வழிபட்டு பின் தங்கள் இல்லத்திற்கு வந்து அன்றாடம் அடிய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ள மந்திரங்களை நெய் தீபம் ஏற்றி அன்றாடம் ஓதி வர அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வளமுறுவார்கள். சிவா.
இருக்கவே நமச்சிவாய உண்மையை நன்குர இசைநாதனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.